சாத்தானுக்கு எதிர்த்து நில்லுங்கள். ஹல்லேலூயா. அவன் உங்களை விட்டு ஓடி போவான். போன வாரத்துல கூட சொல்லியிருந்தேன். ஒரு அம்மா வந்து, ஒரு அம்மாவுக்கு பிசாசு வந்துருச்சு. புருஷனும் பொண்டாட்டி இங்க வந்து பிசாசு பேய் விரட்ட வந்தாங்க. வந்த உடனே மருமகளுக்குள்ள மாமியா உள்ள பூந்துருச்சு. யாரு? மருமகளுக்குள்ள மாமியா பூந்துருச்சு. பக்கத்தால யார் இருக்கிறாரு? புருஷன். எப்படி அதாவதுன்னா அந்த பேயோட மகன் பக்கத்தால இருக்கிறாரு. அப்புறம் அந்த அம்மாவுக்கு திடீரென்று நல்லா வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. திடீரென்று அதுக்கு வந்து பேய் உள்ள வந்து ஆட்டும் போது என்ன செய்யும்னா, தம்பி மகனே நான் தான் உங்க அம்மா வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது அவர் என்ன பண்ணிடுவாரு? பேய் இந்த வந்து பொழப்பு கெடுக்கிற பேய். ஆனாலும் இதை சீவக்கொட்டையில் அடிக்கலாமா செருப்புல அடிக்கலாமான்னு செருப்பு ஓங்கிட்டு போகும்போது, சீவக்கொட்டையை தூக்கிட்டு போகும்போது, ஏ மகனே நான் தான் உங்க அம்மா அப்படிங்கும் போது சீவக்கொட்டையில் அடிக்க வருமா? செருப்புல அடிக்கிறது தோணுமா? அப்புறம் அந்த அம்மா ஐயா சீவக்கொட்டையை செருப்பை போட்டு, சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லுதாம். அப்படியே என்ன பண்றது, அடிக்க போகும்போது விரட்ட போகும்போதெல்லாம் உங்க அம்மா தான் பேசுறேன், உங்க அம்மா தான் உங்க சம்சாரத்துக்குள்ள இருக்கிறேன், உன் மனைவிக்குள்ள இருக்கிறதா உங்க அம்மா தான் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அந்த ஐயாவை விரட்டி விடுறதுக்கு இல்லாமையே, இந்த அம்மா அவர் கோவப்படுறதுக்கு இல்லாமையே அம்மா அம்மா தானே இருந்துட்டு போகட்டும் அப்படின்ட்டு இருந்துட்டாங்க. ஆனாலும் அந்த அம்மா இருக்க இருக்க இந்த அம்மாவுக்குள்ள வியாதி போகவே இல்லை. கால் பிடிச்சிருச்சு, கால் நடக்க முடியாத ஒரு மாதிரி பேரலைஸ்டு மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே கை கால் வராத மாதிரி அப்படியே சண்டி சண்டி நடக்கிற மாதிரி ஆயிடுச்சு. கடைசியில சரி ஆனது ஆகட்டும், அம்மாவா இருந்தாலும் சரி அத்தையா இருந்தா என்ன, சரி போயிடலாம், இங்கெல்லாம் மற்ற இடத்துல எல்லாம் பார்த்தாங்க முடியல, நம்ம ஆலயத்துக்கு போயிடலாம் அப்படின்னு ஐயா கூட்டிட்டு வந்தார். ஐயா கூட்டிட்டு வரும்போது இங்க வந்து உட்காந்துட்டு இதுக்கெல்லாம் சொன்னோம், இந்த மாதிரி பிசாசு அந்த உள்ளுக்குள்ள வந்துச்சுன்னா, குடும்பத்துக்குள்ள வந்துச்சுன்னா, முதலாவது திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். ஆகவே திருடன் உள்ள வந்தான்னா என்ன செய்வான்? உள்ள இருக்கிற சுகத்தை ஆரோக்கியத்தை திருடுவான். அப்புறம் ரெண்டாவது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வியாதி முத்தி போச்சுன்னா எதை தேடி போவாய்? மரணத்தை தேடி சூசைடு பண்ண தேடுவாய். ஹல்லேலூயா. அப்புறம் நீ சூசைடு பண்ணா உன் வீட்டுக்காரர் எத்தனை நாளைக்கு இருப்பாரு சாப்பாடு தண்ணி இல்லாம? ஹல்லேலூயா. உன் மனைவியே போயிட்டா, சோறாக்கி கொடுக்கறவளே போயிட்டா, எத்தனை நாளைக்கு கடை சாப்பாடு சாப்பிட முடியும் அப்படின்னு அவரு சேர்ந்து என்ன ஆயிருவாரு? ஒன்னா போயிடுவார், சீக்கிரமா போயிடுவாரு. அந்த குடும்பமே என்னவா போயிரும்? அழிந்து போயிரும். அல்லேலூயா. இதைத்தான் பிசாசு உள்ள பூந்தனா திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். ஆனால் நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அவைகள் பரிபூரணப்படவும் வந்தேன் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். ஹல்லேலூயா.
திருடன் உள்ள வந்தா அந்த மாதிரி பண்ணுவான். ஆனா ஆண்டவர் உள்ள வந்தா அந்த குடும்பத்தை ஆசீர்வதிப்பார், அதுக்கு ஜீவனை கொடுப்பார், அது பரிபூர்ண ஆசீர்வாதத்தை சுகத்தை பெற ஆண்டவர் அற்புதம் செய்வார். ஹல்லேலூயா. அப்படி சொல்லிட்டு ஜெபம் பண்ணும்போது அப்போ அந்த அம்மா சொல்லுது, யாருமா நீ, யாரு பேசுற அப்படின்னு சொல்லும்போது, நான் தான் அம்மா பேசுறேன் அப்படின்னு. எந்த அம்மா? ஜெயலலிதா அம்மாவா அப்படின்னு அந்த பேய்க்கே சிரிப்பாகி வச்சு, நான் தான் அம்மா. யாரோட அம்மா? இது பக்கத்தால் இருக்கிறான்ல அவனோட அம்மா. சரி, அம்மா இருந்தா உன் பேர் என்ன? பொன்னம்மா. பொன்னம்மாக்கு இங்க என்ன வேலை? இயேசுவின் நாமத்தினால போ அப்படின்னு சொல்லும்போது, நான் போயிடுறேன் போயிடுறேன், விட்டுருங்க, என் மருமகளை விட்டு போகக்கூடாது. போலினா ஆண்டவருடைய அக்னியை இறக்கி உன்னைய கொண்டு ஓடுவோம், நீ இருக்கிற இடம் தெரியாமல் பஸ்பம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லும்போது, போயிடுறேன் போயிடுறேன். போகிறதுக்கு உண்டான என்ன அறிகுறி? நான் போயிட்டேன்னா என் மருமக நல்லா நடப்பா அப்படின்னு மாதிரி. சரி அப்படியா, சரி போ அப்படின்னு சொல்லி துரத்தி விடும்போது நான் போயிடுறேன் போயிடுறேன்னு போனதுக்கப்புறம் பார்க்கும்போது அந்த அம்மா நல்லா நடந்தாங்க. ஹல்லேலூயா. எதுக்காக சொல்லுகிறேன் என்றால், இந்த மாதிரி நம்ம பேயை விரட்டும் போது, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை சுச்சுவேஷன் வரும்போது அம்மாவா வந்தேன்னா என்ன செய்ய முடியாது, விரட்ட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அம்மா கிடையாது, பிசாசு. ஹல்லேலூயா. பிசாசு பொய்யை சொல்லிட்டு அம்மாவாக வருகிறான், அப்பாவாக வந்து உங்களை ஏமாற்ற வருகிறான். என்ன அம்மாவா இருந்தாலும் அம்மா அப்பாவா இருந்தாலும் நீ நேர்ல வர வேண்டியது, அவனுக்குள்ள எதுக்கு பூந்த? ஹல்லேலூயா. அப்படி சொல்லி விரட்டுங்க. கர்த்தர் உங்களோடு கூட வந்து பெரிய காரியத்தை செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. எது ஆணி வேராய் இருக்கிறதோ அதை முறியடிக்க வேண்டும். அதை பார்த்து அதட்டுங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து அந்த ஆணி வேரை அதட்டினீங்கன்னாவே எல்லா பிரச்சனைகளும் உங்களை விட்டு ஓடி போகும். ஹல்லேலூயா. அந்த பிசாசு போக முடியாமல் எப்படி நங்கூரம் போட்டு இருந்ததுன்னா, எதை சொல்லிட்டு இருந்துச்சு? அம்மா என்கிற பேர்ல நங்கூரம் போட்டு இருந்தது. ஹல்லேலூயா. அதே போல நீங்க அந்த ஆணி வேர் எதுன்னு பார்க்கணும். அந்த அம்மாவா நீ போடு அப்படிங்கும் போது, அப்படின்னு சொல்லும்போது, அம்மாவா நீ இருந்துக்க, மச்சானா நீ கண்டிப்பா இருக்கக்கூடாது, எங்க அம்மா மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் துரத்துவாங்க. ஹல்லேலூயா. அந்த மாதிரி யாரா இருந்தாலும் சரி, அம்மாவா இருந்தாலும் சரி இருக்கக்கூடாது, அப்பாவா இருந்தாலும் பிசாசா இருக்கக்கூடாது. ஹல்லேலூயா. ஆகவே அந்த மாதிரி நீங்க ஜெபம் பண்ணுங்க. அந்த எதை கண்டு நீங்க உங்களுடைய சோதனைக்கு எது ஆணி வேரா இருக்குதோ அதை பார்த்து அதட்டுங்க. கர்த்தர் தாமே அந்த ஆணி வேரை ஆண்டவர் அதட்டும் போது அமைதல் உண்டாகும், வாழ்க்கையிலே சந்தோஷம் உண்டாகும். ஹல்லேலூயா.